கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் 91:10. பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. விசுவாசிக்கணும் ஆமேன்னு சொல்லுங்க. பொல்லாப்பு விலகும், வாதை உன் கூடாரத்தை கிட்ட வரவே வராது. ஏனென்றால் ஆண்டவர் இன்றைக்கு ஒரு விசுவாசமான ஒரு வார்த்தையை உங்களை கொண்டு பேசுகிறார். மகளே, நீ பயப்படாத, உனக்கு பொல்லாப்பு நேரிடாது, எந்த ஆபத்தும் விபத்தும் வராதபடி உன்னை நான் பாதுகாத்துக் கொள்வேன். நான் உனக்கு இருக்கிற எல்லா கொள்ளை நோய்களும் எதுவும் தொடாதபடி உன்னை நான் வேலடைத்திருக்கிறேன். வாதைகள் உன் கூடாரத்தை அணுகாது, உன் வீட்டை தொடாது, உன் பிள்ளைகளை தொடாது, உன் குடும்பத்தை தொடாது. எகிப்திற்கு வந்த கொள்ளை வியாதிகள் ஒன்று உனக்கு நான் வரப்பண்ணேன், நானே உனக்கு பரிகாரியான கர்த்தர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். கர்த்தரால் ஆகாத காரியம் ஏதாவது ஒன்று உண்டா? ஆண்டவரால் எல்லாமே ஆகும். அவர் சொல்கிறார், நான் உன்னை பொல்லாப்புக்கு விலக்கி பாதுகாப்பேன். பொல்லாங்கான காரியங்கள், தீய காரியங்களை எல்லாவற்றையும் விலக்கி உங்களை கூடாரங்களில் ஒரு சந்தோஷத்தை, ஒரு சமாதானத்தை கொடுப்பேன். உன் பிள்ளைகளோடு கூட சந்தோஷத்தோடு கூட வாழ்க்கையை எல்லாவற்றையும் அனுபவிக்க நான் உனக்கு கிருபை கொடுப்பேன். நம்பு, என்னிடத்தில் நெருங்கி வா, உன் வாழ்க்கையை நான் மாற்றுகிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். இந்த தினத்தில் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்ப்பீங்க. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.